ஸுதர்சனர் கேள்வி பதில். 1983 நவம்பர் மாதம் கலைமகள் பத்திரிகையிலே சிருங்கேரி பீட்டாதிபதி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதிலே பரம்பொருள் சிவன், விஷ்ணு, தேவி, முருகன், ஐயப்பன் இப்படி பல உருவங்களை எடுத்துக்கொண்டு அந்தந்த உருவத்தை சிந்திப்பவர்களை உஜ்ஜீவனம் அடையும்படியாக பண்ணுகிறது. ஆகையினாலே எந்த தெய்வத்திடத்திலையும் வேற்றுமை பாராட்டுவது மிகவும் தவறானதுன்னு எழுதியிருக்கார். இது குறித்து புத்தூர் சுவாமிகிட்ட இது சரியா என்று கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. சுவாமி அத்தியாச்சரியமாக பதில் அருளியிருக்கிறார். இந்த சிருங்கேரி பீட்டாதிபதிக்கு கூட்டஸ்தர் ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரர் தம்முடைய பாஷ்ய கிரந்தங்களிலே பிரம்மா, சிவன் முதலான எல்லா தெய்வங்களையும் படைத்தவன் சகுன பிரம்மமான நாராயணன் என்பதை தெளிவாக காட்டியுள்ளார். அதாவது இந்த பட்டத்திரி கூட நாராயணியத்திலே சங்கரோபி பகவான் சகலேஷு தாவத் துவாமேவ மானயதியோ நகி பக்ஷபாதி, பக்ஷபாதமில்லாதவரான ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியர் தம்முடையதான எல்லா கிரந்தங்களிலேயும் சிவன் நாராயணனான உன்னைத்தான் பரமாத்மான்னு சொல்லியிருக்கார், பரம்பொருள்னு சொல்லியிருக்கார் என்று இந்த நாராயண பட்டத்திரியும் சொல்லியிருக்கார். சங்கரர் தம்முடைய கீதா பாஷ்யத்தின் தொடக்கத்திலே ஆதிகர்த்தா நாராயணாக்கியோ விஷ்ணுங்கிறார். உலகிற்கெல்லாம் ஆதிகர்த்தாவாக இருப்பவன் நாராயணன் சொல்கிறார். பகவத்கீதை 6ஆம் அத்தியாயத்திலே யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமை யுக்ததமோ மதஹா என்கிற ஸ்லோகத்தினுடைய சாங்கர பாஷ்யத்திலே ருத்ரன், ஆதித்யன் முதலானவர்களிடம் பக்தி செலுத்தும் யோகிகளைக் காட்டிலும் என்னிடத்திலேயே நெஞ்சி செலுத்துபவனாய் எவனொருத்தன் என்னை சேவிக்கிறானோ அவன்தான் மிகச்சிறந்த யோகி என்று சங்கரர் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி பகவத்கீதை 7ஆம் அத்தியாயம் 23வது ஸ்லோகத்திலே அந்தவத்து பலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் என்கிற ஸ்லோகத்தினுடைய பாஷ்யத்திலே தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி என்கிற ஸ்லோகம். அந்த மற்ற தெய்வங்களை வணங்குகிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அற்பமான அறிவுடையவர்கள். அல்பமேதசாம்னு கீதையில் கண்ணன் பெருமான் தெரிவிக்கிறான். அல்பமேதசாம்னு அவருடைய அறிவானது சிற்றறிவாளர்கள், அவர்கள் புல்லறிவாளர்கள், அறிவிற் சிறியவர்கள், குறைந்த அறிவுடையவர்கள், மற்ற தெய்வத்தை தொழுகிறவர்கள். ஏனென்றால் அவர்கள் பெறக்கூடிய பலன் இருக்கிறதே அது அந்தவத், சங்கர பாஷ்யத்தில் அவிநாசி அவிநாசி து பலம் தேஷாம் என்று வியாக்கியானம். அந்த அல்பமேதசாங்கிறதுக்கு அல்ப பிரஜானாம் அப்படின்னார். அல்ப பிரஜன்னா அறிவு குறைந்த அறிவுடையவர்கள். குறைந்த அறிவுடையவர்கள் மற்ற தெய்வங்களை தொழுகிறார்கள்னு ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் மற்ற தெய்வங்களை பற்றிய அந்த தெய்வங்களிடத்திலிருந்து பெறக்கூடிய பலன் முடிவுடையதாக, அளவுடையதாக, அழியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எம்பெருமானை பற்றினால் எல்லையில்லாத பேரின்பமாகிற மோட்சத்தை அடையலாம். பகவத்கீதை 9வது அத்தியாயத்திலும் ஏபி அந்நியதேவதா பக்தாக ஏது அந்நியதேவதா பக்தாக யஜந்தே ஸ்ரத்தையான்விதாக தேபி மாமேவ கௌந்தேய யஜந்தி அவிதிபூர்வகம். அவிதிபூர்வகம் என்ன சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சாங்கர் பாஷ்யத்திலே அவிதிஹி அஜ்ஞானம் தத்பூர்வகம் யஜந்தே இத்யர்த்தா. அதாவது யாரெல்லாம் மற்ற தெய்வங்களிடம் பக்தர்களாக இருந்து கொண்டு அவர்களை பூஜிக்கிறார்களோ அவர்களும் அந்தர்யாமியான என்னைத்தான் பூஜிக்கிறார்கள். ஆனால் அவிதியை முன் பூர்வகமாக, அதாவது அஜ்ஞானத்தாலே பூஜிக்கிறார்கள். அவர்களுக்கு ஞானம் வந்தால் நேராக என்னையே பூஜித்து விடுவார்கள். அவர்களுக்கு ஞானம் இல்லாதபடியினாலே, ஞானத்தில் குறைவு கொத்தை இருக்கிறபடியினாலே அவர்கள் நேராக என்னை பூஜிக்காமல் அந்த தேவதைகளை பூஜிக்கிறார்கள். அந்த தேவ பூஜகர்கள் இந்த தேவர்களை அடைகிறார்கள். என்னை பூஜிப்பவர்கள் என்னை அடைகிறார்கள் வைஷ்ணவர்கள். அவர்களுக்கு நான் தான் சுவாமி என்பதை அறியாதபடியினாலே அவர்கள் நேராக என்னை பற்றாமல் அந்த தேவதைகளை பற்றி அற்பமான பலனை பெறுகிறார்கள். அஹோகலு கஷ்டத்தரம் வர்த்ததே இத்யனுக்ரோஷம் தர்ஷேதி பகவான் 7ஆம் அத்தியாயத்தின் பாஷ்ய சங்கர பாஷ்யத்தில் இருக்குது. ஐயோ, இவாள்லாம் என்னை பத்தாமல் இப்படி வீணாக போகிறார்களே என்னை எம்பெருமான் வருத்தப்படுவதாக சங்கரர் பாஷ்யம் பண்ணியிருக்கிறது. ஆகையினாலே ஆதிசங்கருடைய மதம் என்னது என்று கேட்டால், எம்பெருமான் நாராயணனை விட்டு மற்ற தெய்வங்களை பற்றுவது என்பது அறிவிற் சிறந்தவர்களுடைய காரியம் அன்று. அப்படி பற்றினால் அவர்கள் அறிவு குறைந்தவர்கள் என்பது சங்கருடைய அபிப்பிராயம். அதற்கு நேர் மாறாக இந்த பீட்டாதிபதி சொல்லியிருக்கிறார் என்றால் அவருடைய கருத்தானது உண்மை அன்று, பொய்யானது என்று சுவாமி ரொம்ப அழகாக தெளிவாக பிரமாணங்கள்லாம் சங்கர பாஷ்யத்திலேருந்து பல இடங்களை உதாகரித்து காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட புத்தூர் சுவாமி அவருடைய கிருதிகளை, அவர் சாதித்துள்ளவற்றை நிச்சலம் பரப்பி கொண்டிருப்போமாக.